எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில சாதகமாக இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசியோட அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சந்திரன். கடகராசியிலே ஆயில்யம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நட்சத்திரமா வருங்க. ஆயில்யத்தோட அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் பகவான் தான். புதனுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது புதன் இந்த மாதம் முழுக்கவே உங்க ராசிக்குள்ள வந்து அமர்ந்திருக்காருங்க. அதாவது மாதத்துடைய இரண்டாவது பகுதியில் வக்ரம் பெற்ற தன்மையிலையும் மாதத்துடைய முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள வந்து இருக்காருங்க. ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நல்ல ஒரு புத்தி கூர்மை உங்ககிட்ட வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடமான விரய பாவத்துல சூரியனும் குருவும் சேர்ந்திருக்காங்க. இந்த சூரியன் குருவுடைய சேர்க்கையானது தூரதேசங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியேறி பிழைக்கின்ற தன்மையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி, பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றத்தையும் வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செலவு பண்ணாலும் பணம் வந்தால் செலவு பண்ண முடியும், கையில காசு இல்லாமல் எதுவுமே விரயம் பண்ண முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது லாபஸ்தானத்துல சுக்கிரன் வலுத்து உட்காந்தனால வேலை சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லதொரு முன்னேற்றத்தையும் நல்லதொரு மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு அந்த அஷ்டம சனி முடிந்தாலும் உடைய தாக்கமானது இன்றளவுக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதை எடுத்தாலும் ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு தோல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? தற்போது வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி கேதுவோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறது ஒரு பிளஸ் தாங்க. ஒரு குறை இருந்தாலும் அங்க ஒரு நிறை இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. ஒரு தோல்வி ஏற்பட்டாலும் அந்த தோல்வியை கண்டு துவண்டு போகாம மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கின்ற ஒரு யுக்தியை வந்து வாழ்க்கையில வந்து வளர்த்துக்குங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா ஒரு இங்க இடத்துல செவ்வாயோட கேது சேர்றது சிறப்பு கிடையாது. ஆனா ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறது சிறப்பு தான்.
நல்லதொரு குழந்தை அமைப்புகளை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பாக திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கும், அவங்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை தற்போது ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலும் கூட லாபஸ்தானத்துல சுக்கிரன் வலுத்து உட்காந்துருக்கார். சுக்கிரன் 11ல வலுத்துட்டாவே கண்டிப்பாக அந்த கடன் நோய் எதிரியை வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுத்துருவாருங்க. 6ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதி இங்க வலுக்கும் போது கண்டிப்பாக கடனை வந்து வெல்லக்கூடிய அமைப்பையும், நோயை வெல்லக்கூடிய அமைப்பையும், எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ இந்த கடன் நோய் எதிரிகள் உங்களுக்கு இருக்கும், அதை நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூர தேசங்கள் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வெற்றியை கொடுக்குங்க. குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி அதிகமா போயிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறது புத்தி கூர்மையை இன்னும் வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு அதன் பிறகு முடிவெடுக்கின்ற ஒரு தன்மையை வந்து இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு ஞாபக சக்தியை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு அறிவுத்திறனை உண்டு பண்ணி கொடுக்கும். உங்களோட புத்திசாலித்தனம் தான் உங்களோட பலம் பலவீனம் ரெண்டுமே அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னா கொஞ்சம் ஓவரா போகும்போது கொஞ்சம் சந்தேக எண்ணத்தையும் கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுத்துருங்க. அப்போ அறிவு அப்படின்றது ஒரு அளவோடு இருந்துகிட்டா இந்த இடத்துல பிரச்சனை கிடையாது. அளவுக்கு மீறினால்தான் அமிர்தமும் நஞ்சாக மாறும். அதே போல கல்வி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல செவ்வாய் கேதுங்க. 4ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 8ல மறைஞ்சு ஆட்சி பலத்தோடு இருக்காருங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஆர்வம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட திறமையில நீங்க வந்து வளர்த்துப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக இயல் இசை நடனம் சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கலைத்துறையில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கண்டிப்பா இவங்க வந்து எக்ஸ்ட்ராவா நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க இந்த காலகட்டத்துல. அதே போல நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் 12ஆம் இடத்துல உக்காஞ்சிருக்காருங்க. தூர தேசங்கள், வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் சில பேருக்கு. குறிப்பாக வெளிநாட்டுல வந்து வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அதற்கு அதை சார்ந்த வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிக்கிறதுக்காகவும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது அதுவும் உங்களுக்கு சாதகமா அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல கடன் அப்படின்ற ஒரு அமைப்பு பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்குங்க. கடன் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இல்லாமலாம் இருக்காது, சரிங்களா? கடன் சார்ந்த அமைப்புகள் இருக்கும். ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீங்க சமாளிச்சிருவீங்க. அதை வந்து ஜெயிச்சு காமிக்கக்கூடிய சில அமைப்புகள் கண்டிப்பாக உருவாகும். கடனை அடைக்கிறதுக்கான சில விஷயங்கள், சில வாய்ப்புகள் தற்போது உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல 8ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. 8ஆம் இடத்து ராகு மறைமுகமான வழியில வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்கிறார். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளையும் சில பேருக்கு உண்டாக்கி கொடுத்து தான் இருக்கார். மறைமுகமான வழியில பிரச்சனையும் கொடுத்து தான் இருக்கார், சரிங்களா? அந்த 8ஆம் இடத்து ராகு நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கும், அதே சமயத்துல பிரச்சனையும் கொடுக்கும். ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த கிடைக்கிற விஷயத்துல நீங்க வந்து அது அதிகமான ஒரு ஆர்வத்தை வளர்த்துக்க கூடாது. சரிங்களா? அதாவது ஒரு பொருளோ ஒரு பொண்ணோ ஒரு மனையோ கிடைக்குது, ஒரு செல்வமோ கிடைக்குது, ஒரு தங்கம் கிடைக்குதுன்னா அதிகமாக அதை சேர்த்து வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு அளவோட நீங்க வச்சுக்கிட்டா பிரச்சனை கிடையாது. ஏன்னா 8ஆம் இடத்து ராகு என்ன பண்ணும்னா எல்லாத்தையும் அதிகமாக கொடுத்து பிரச்சனைகளை சிக்க வைக்கும். குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு என்ன பண்ணும்னா ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் பணத்தை வந்து லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்க வச்சு உங்களை வந்து உள்ள நுழைக்க வைக்கும். சரிங்களா? அந்த ட்ரேடிங்கு, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரிங்க. சரிங்களா? ஆனால் போக போக என்ன ஆகும்னா உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் உங்க லாபத்தை கொடுத்து உள்ள நுழைக்க வைக்கும், அதன் பிறகு நஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ராகு வந்து இதை தான் பண்ணும். அதனால் வந்து இதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தீங்க. ரெண்டாவது தந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி மாலை 6:53 மணி முதல் ஜூலை மாதம் 15ஆம் தேதி இரவு 11:55 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவார். 8ஆம் இடத்துல மறையும் போது ராகுவோடு சேரும்போது சிறப்பு கிடையாது. கொஞ்சம் குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார், ஆசைகளை அதிகப்படுத்தி கொடுப்பார். எதுலையுமே போதுன்ற ஒரு எண்ணத்தை வந்து வளர்க்க மாட்டார். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை போய் மாட்டிப்பீங்க. ஆனால் எதுலையுமே அளவோடு இருந்துக்கிட்டா பிரச்சனை கிடையாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லை, ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை, பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கடகராசி ஆயில்யத்தில் பிறந்தவங்க இந்த மாதத்துல குறிப்பாக பேச்சை குறைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லாவே வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும். வேலை சார்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதே தான். ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேச்சு, அதாவது வாயை கொடுத்து தான் நீங்கள் வந்து பிரச்சனைகளை வளர்த்துப்பீங்களே. அப்போ நீங்கள் நிறைய இடங்கள்ல நீங்கள் வார்த்தைகளையும் பேச்சையும் குறைச்சிக்கிட்டாவே நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் இந்த மாதம் நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் இந்த மாதத்துல இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் கவனம் நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.